தமிழ் திரைப்படத்துறையில் பிரபலமான நடிகரும் இயக்குனரும் தயாரிப்பாளருமான திரு ராஜ்கிரன் அவர்களுடைய வளர்ப்பு மகள் பிரியாங்கிறவங்க தமிழ் சினிமாவில் காமெடி நடிகராக இருந்த முனிஷ் ராஜாவை வந்து காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டது எம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆனால் சமீப காலமாக அவங்களுக்குள்ள பிரச்சனையாகி அவங்க பிரிஞ்சிட்டதாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. என்னை முனிஷ் ராஜா வந்து நம்ப வச்சு ஏமாற்றிட்டாரு, நான் இனிமேல் தனிச்சு தான் இருக்கிறேன், என்னை மன்னிச்சிடுங்க டேடின்னு சொல்லி ரொம்ப உருக்கமாக அழுது தன்னுடைய வளர்ப்பு தந்தையான ராஜ்கிரனுக்கு வந்து அவங்க வந்து கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. இப்போது பரபரப்பான விஷயம் இப்போ இதுதான் ஓடிட்டுருக்கு. அவர் முனிஷ் ராஜா தரப்புலேருந்து இது வரைக்கும் எந்த பேட்டியும் கொடுக்கல. ஆனால் திரு பிரியா வந்து அவர் வந்து என்னை நம்ப வச்சு ஏமாற்றிட்டாரு, நான் அவரை நம்பி என் எங்கள் அப்பா எவ்வளோ சொல்லியும் நான் கேட்காம இவரை வந்து நான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன். அதுவும் அவங்களுடைய உறவு உறவு முறையில் என்னை கூட்டிகிட்டு போய் தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. எங்கள் அப்பா ஒரு சதவீதம் கூட அதுக்கு ஆதரிக்கலை. ஆனால் அது சட்டப்பூர்வமான திருமணம் இல்லை. இப்போ நான் அவர் பேச்சை நம்பி ஏமாந்து போய் நான் இன்றைக்கி நடுத்தெருவில் நிற்கிறேன் அப்படின்னு அவங்களுடைய அழுது அவங்க பேட்டி கொடுத்துருக்குறாங்க. திரு ராஜ்கிரன் அவர்கள் இதை எப்படி எடுத்துக்க போகிறாங்கங்கிறது தான் இப்போ இருக்கிற கேள்விக்குறி. திரு ராஜ்கிரன் அவர்களும் தன்னுடைய மகள் என்றைக்கா இருந்தாலும் திரும்பி வருவாங்கிற நம்பிக்கையில் தான் அவள் வந்து வயது கோளாறில் அவசரப்பட்டு இந்த முடிவு எடுத்துட்டதாகவும், நான் வந்து இனிமேல் இதை பற்றி எதையும் பேச போல பேச போகிறது இல்லை அப்படின்னு அவர் வந்து பேட்டி கொடுத்திருந்தார். இந்த நிலையில தான் இன்றைக்கி பிரியா வந்து சோஷியல் மீடியாவில் பகிரங்கமாக எனக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை, சில நாட்களாக நாங்கள் பிரிஞ்சு தான் இருக்கிறோம், என்னை மன்னிச்சிடுங்க டேடின்னு சொல்லி அவங்களுடைய பேட்டி கொடுத்துருக்குறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.